பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 20, இறை வார்த்தை 28. இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தன் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ச்சியாக இந்த நாளிலே இருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் விடுமுறையில் இருக்கிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் அல்லது உங்களுடைய கணவர் அல்லது உங்களுடைய மனைவி வெளி இடங்களில் வேலை பார்த்துவிட்டு இந்த விடுமுறைக்காக அனைவரும் ஒரே குடும்பமாய் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் ஆண்டவர் தாமே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, ஒரே ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் நாம் ஒன்றும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிடம் பணம் இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், அநேக உறவினர்கள் இருக்கலாம், அநேக நண்பர்கள் இருக்கலாம், பெரிய பெரிய பணக்காரர்கள், அரசியல்வாதிகள் நமக்கு உதவி செய்யலாம். அன்பார்ந்தவர்களே, இவை அனைத்துமே காலப்போக்கில் மாறி போய்விடும். ஆனால் நமக்காக மாறாத தெய்வம் ஒருவர் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் தேடி இந்த உலகத்தில் வந்திருக்கின்றார். நமக்காக தன்னுடைய உயிரை கொடுப்பதற்காக வந்த தெய்வம்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த உலகத்தில் எல்லோரையும் நண்பர்களாக மாற்றுவதற்காக வந்தார், எல்லோரையும் மீட்பதற்காக வந்தார், எல்லோரையும் ஏற்றுக்கொள்வதற்காக வந்தார். ஒரு தனிப்பட்ட ஒரு சமுதாயத்தை மட்டும் ஏற்றுக்கொள்வதற்காக அவர் வரவில்லை என்பதையும் நீங்கள் அறிந்து புரிந்து இருக்க வேண்டும். எனவேதான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு செய்வதற்காகவே இந்த உலகத்தில் கடந்து வந்தார் என்பதையும் நாம் அறிந்து இருக்க வேண்டும். பாருங்கள், சில மனிதர்களை இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம். சில இடங்களிலே அவர்களை ஆண்டவர் உயர்த்தும் பொழுது ஆண்டவருக்கு மகிமை செலுத்தாதபடி அவர்கள் தான் என்கின்ற ஒரு அகந்தையில் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. நான் தான் பெரியவன், எனக்கு ஈடாக யாருமே கிடையாது, நல்ல பதவியில் இருக்கிறேன் என்கின்ற ஒரு எண்ணத்தோடும் இருப்பார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து வரும் பொழுது அவருக்கு தங்குவதற்கு கூட இடம் கிடையாது. எல்லோரும் கதவை அடைத்து விட்டார்கள். மாட்டு தொழுவத்தில் தான் அந்த பிள்ளையை கொண்டு கிடத்தினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தெருவில் தான் பிறந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவருக்கு தங்குவதற்கு கூட இடம் கிடையாது. எனவேதான் இரவு நேரங்களிலும் பகல் நேரங்களிலும் அவர் தந்தையோடு தங்கியிருந்தார். தந்தையிடம் ஜெபித்தார். எதற்காக ஜெபித்தார்? உங்களையும் என்னையும் மீட்பதற்காக, தன்னுடைய உயிரை கொடுத்து அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் மீட்டு ரட்சிப்பதற்காக, நமக்காக பரிந்து பேசுவதற்காக, நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மை மீண்டும் நல் நிலைக்கு கொண்டு வருவதற்காக அவர் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருந்தார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். உங்களுக்காக உயிரை கொடுத்தவர், உங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தவர், உங்களுக்காக தொண்டு செய்ய வந்தவர் இந்த நாளிலே உங்களை இரு கரம் விரித்தவராய் அழைக்கின்றார். என் மகனே, மகளே, நீ மனம் மாற மாட்டாயா? நீ என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாயா? என் மீது நம்பிக்கை வைக்க மாட்டாயா? நான் உனக்காகத்தானே வந்தேன், நீ என்னோடு கூட இருக்க வேண்டும் மகனே, மகளே என்று சொல்லி அவர் உங்களை அழைக்கின்றார். எனவேதான் நற்கருணையில் இருந்து அவர் உங்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை நாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, குடும்பத்தோடு இருக்கிறீர்கள். உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன அறிவுரை சொல்ல போகிறீர்கள்? இயேசுவை கொடுக்கக்கூடிய தாய் தகப்பன் உண்டா? அல்லது இயேசுவை சுமந்து செல்லக்கூடிய குழந்தைகள் வீட்டில் இருக்கிறார்களா? குடும்பத்திலே குடும்ப ஜெபம் இருக்கிறதா? ஆண்டவர் வல்லமையோடு இந்த உலகத்திலே உங்களோடு இருந்து செயலாற்றுகிறாராம் என்பதை இந்த விடுமுறை நாளிலே ஆய்ந்து அறிந்து பாருங்கள். யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 36வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. மகன் உங்களுக்கு விடுதலை கொடுத்தால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை பெற்றவர்களாக இருப்பீர்கள் என்று. நீங்கள் விடுதலை பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதற்கு என்ன அறிகுறி தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இருக்கிறார் என்கின்ற அந்த நம்பிக்கையும் விசுவாசமும் வேண்டும். நீங்கள் பெயர் அளவிற்கு மட்டும் கோயிலுக்கு போய்விட்டு Christmas, New Year, Easter and கோயில் திருநாள்களுக்கு மட்டுமே நீங்கள் கோயிலுக்கு சென்றீர்கள் என்றால் நீங்கள் ஏமாற்றப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். அனுதினமும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த உயிர்ப்பின் நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்தித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு மனமிட்டு பேசக்கூடியவர்களாக நீங்கள் மாறும் பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்பொழுதுதான் நீங்கள் மீட்பு பெற்றவர்களாக இருப்பீர்கள். எபேசியர் 2வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் முன்னிட்டு நீங்கள் இறந்தவர்களாக இருந்தீர்கள். நீங்கள் இறந்தவர்களாக இருந்தபடியினால் உங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து வந்தார். என் பிள்ளைகள் இறந்து செத்த பிணத்தை போல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நான் இன்னும் உயிர் மூச்சையை கொடுத்து அவர்களை இந்த உலகத்தில் வாழ வைப்பேன் என்பதற்காக உங்களை தேடி வந்திருக்கின்றார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னிடம் ஒன்றும் இல்லை, எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டேன், நான் எப்படி வாழ்வது என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். நீங்கள் இந்த உலகத்திலே இந்த வருடத்திலே எதையாவது இழந்து போய் இருக்கலாம். உங்களால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இல்லாமல் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுங்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நடங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரட்டும். ஆண்டவர் உங்களோடு கடந்து வரும் பொழுதுதான் நீங்கள் உண்மையிலும் உண்மையுமாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பீர்கள். நீங்களும் கடவுளுக்காக ஏதாவது தொண்டுகளை செய்ய முடியும், ஏதாவது பணிகளை செய்து ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் அறிக்கையிட்டு அவருக்கு ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கை உங்களால் வாழ முடியும். 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தில் இருந்தும் நம்மை தூய்மைப்படுத்தும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. Praise the Lord. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்தம் நம்மை தூய்மைப்படுத்தும், வேறு எதுவுமே நம்மை தூய்மைப்படுத்தாது. நீங்கள் ஒரு வேளை நீங்கள் உடுத்திருக்கக்கூடிய துணிகளை தூய்மைப்படுத்த சோப்புகளையும் சோப்பு பொடிகளையும் வாங்கி நீங்கள் அதை சுத்தப்படுத்தலாம். ஆனால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பாவ கரையை சுத்தப்படுத்த இந்த உலகத்திலே எந்த ஒரு சோப்பும் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மட்டுமே உங்களை தூய்மைப்படுத்தும். ஏனென்றால் அவர் உங்களுக்காக உயிரை கொடுப்பதற்காக வந்தார். இந்த நாளிலே அதை ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய உள்ளத்தில் சுமங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நடக்க பழக்கிக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு வழி நடக்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். வரக்கூடிய வருடமும் உங்களுக்கு ஆசீர்வாதமான வருடமாக இருக்கும். எனவே இந்த அருமையான நேரத்திலே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு வீற்றிருப்பதை முகமுகமாய் பார்த்து கொண்டு இருக்கிறீர்களே, அவரிடம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளிலே உம்மை முகமுகமாக பார்க்க எங்களுக்கு உதவி செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உண்மையிலும் உண்மையுமாக நீர் தொண்டு ஆற்றுவதற்காக ஆண்டவரே இந்த உலகத்தில் பலருடைய மீட்பிற்காக கடந்து வந்தீரே அப்பா. எங்களுக்காக உமது உயிரை கொடுப்பதற்காக கடந்து வந்தீரே ஆண்டவரே. ஒவ்வொரு மனிதனும் பிறக்கும் பொழுது அவனுடைய இறப்பின் நாளும் இந்த உலகத்திலே தீர்மானிக்கப்படுவது இல்லை, நீர் தீர்மானிக்கின்றீர். அதே போல் தகப்பனே, நீர் இந்த உலகத்தில் பிறந்த நாளில் இருந்து நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றீர். நீர் எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தீர் என்பதை நீர் அறிந்து புரிந்து இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே யார் யாரெல்லாம் குடும்பத்தோடு இருந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, என் ஆண்டவர் எனக்காக உயிரை கொடுத்திருக்கின்றார் என்கின்ற எண்ணத்தோடு பய பக்தியோடும் அது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகளை நீ கண் தொடர்ந்து நீர் உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடிய பலத்தை நீர் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார், ஆசீர்வதித்திருக்கின்றார். உங்களுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, பாலன் இயேசுவை உங்களுடைய உள்ளத்தில் சுமக்கிறீர்கள். அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.